அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Anna பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு 3-4 கேள்வி நம்ம எல்லார் மனசையும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. முதல் கேள்வி, இதில் கைது செய்யப்பட்ட Gnyanasekharan அப்படிங்கிற நபர் எப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக அதுக்குள்ள நுழைஞ்சு போயிட்டு வர முடிகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஆர் அவர்மெண்ட்ஸில் நம்ம படித்த வச்சு சொல்கிறோம். அதில் ஒரு பாயிண்ட் இருக்கிறது. அந்த ஒரு பாயிண்டின் படி அவர் கூறிய ஒரு சில வார்த்தைகள், அந்த வார்த்தைகளில் சார் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கின்றன. அப்போ இந்த சார் அப்படிங்கிறது யாராக இருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும், அதேமாதிரி மிக முக்கியமாக இன்றைக்கு திரு கோவிச்செழியன் அவர்கள், அமைச்சர் அவர்கள் கூறிய அந்த விஷயத்தையும், நேற்று அருண் ஐபிஎஸ் அவர் சொன்ன அந்த விஷயத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது ஒரு முரண்பாடு இருக்கின்றது. அந்த முரண்பாடில் பாஷ் கமிட்டிக்கு இந்த விஷயம் கொண்டு போகப்பட்டுச்சா கொண்டு போகப்படலையா அப்படிங்கிற ஒரு முரண்பாடு இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே இந்த கேள்வி முக்கியமாக, எப்படி ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே இரவு 7:45 8 மணிக்கு ஒரு நபரால் அவரும் சர்வசாதாரணமாக நார்மல் என்ட்ரன்ஸ் மூலியமாக, இதை முக்கியமாக இங்கே பார்க்கணும் நமக்கு, நார்மல் என்ட்ரன்ஸ் மூலியமாக ஒருத்தவங்க உள்ளே இப்படி போயிட்டு சாதாரணமாக போயிட்டு வர முடிகிறதா, இதுக்கு என்ன அர்த்தமாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு விசாரித்து பார்க்கின்றோம். அப்பொழுது கிடைத்த ஒரு சில தகவல்கள் என்னென்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த அந்த சம்பவம், இப்போ சம்பவத்தை தொடர்ந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, எப்படி ஞானசேகரனால் அண்ணா பல்கலைக்கழகத்து என்ட்ரன்ஸில், மெயின் என்ட்ரன்ஸில் ரொம்ப சர்வசாதாரணமாக அவ்வளோ செக்யூரிட்டி இருப்பாங்க, கேமராஸ் இருக்கும், அதெல்லாம் மீறி அவரால் உள்ளே எப்படி போக முடிகின்றது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது மக்களே. இப்போ இந்த கேள்விக்கு விடை தேடும் விதமாக நாம் அதை நோக்கி பயணப்பட ஆரம்பிக்கிறோம், விசாரிக்க ஆரம்பிக்கிறோம். என்ன தெரிகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிய வருகின்றது. நான் ஏன் இதை இங்கே பதிவு பண்ணுறேன் அப்படின்னால், இந்த அடிப்படையிலையும் காவல்துறை இந்த விஷயத்தை விசாரித்து பார்க்க வேண்டும். இப்படி விசாரித்து பார்க்கும் பொழுது இந்த விஷயம் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உறுதியாகும் பட்சத்தில் இதை எராடிகேட் பண்ணுறதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆதங்கமாக இங்கே நான் பதிவு செய்கிறேன். என்னென்னால், அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்தளவுக்கு it is 200 and some acres இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 60% ஆஃப் the land அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மரம், செடி, கொடி, புதராக மட்டும்தான் இருக்கின்றது அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இப்போ இந்த மாதிரி அந்த காலத்தை அமைக்கப்பட்டிருக்கின்றது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் இருக்கும், பில்டிங்ஸ் இருக்கும், அகாடமிக் பில்டிங்ஸ் இருக்கும், சாலைகள் இருக்கும், பார்க்கிங்ஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் மீறி கிட்ட 60% of the total land area அப்படிங்கிறது ஃபுல்லாக காடுகள், புதர்களாக மட்டும்தான் இருக்கின்றது. இப்போது என்னன்னால், இரவு 7 மணிக்கு மேலே அந்த காடு மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் புதர்கள்லையும் பார்த்தீங்கன்னா அங்கே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் அவங்கவுங்களுடைய சோ கால்டு இப்போது இந்த வயசு அப்படிங்கிறது 18+ இயர்ஸ் அப்படின்றப்போ அதை வந்து லவ்னு நம்ம சொல்லலாம். 18 கம்மி அப்படிங்கிறத we can say infatuations. So அவங்கள் ஒரு ஜோடி ஜோடியாக அவங்க வந்து ஆணும் பெண்ணும் உட்காந்து அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிகிறது. இப்போது இந்த விஷயம் 7 மணிக்கு மேலே டெய்லியும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் விஷயம் கேள்விப்படுறோம். இப்போ இதில் என்ன பிரச்சனைனால், அவங்க ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்பவுமே இவங்க மட்டும்தான் உட்காந்துருக்காங்களா இல்லை மாறி மாறி வேறு உட்காந்துருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே அங்கே உள்ள செக்யூரிட்டிஸ்க்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. இதில் என்னன்னால், Anna University படிக்கக்கூடிய எல்லாருமே பெரிய பணக்காரர்கள் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. Anna University எப்படி சீட்டு கிடைக்கும் எல்லாருக்கும் தெரியும் மக்களே. உதாரணத்துக்கு உங்களுக்கு டெக்னிக்கல், அதாவது 12th அந்த பேசிக்காக டெக்னிக்கல் எஜுகேஷன் படிக்கிறதுக்கான ஒரு இருக்கும், physics chemistry maths biology, physics chemistry maths அப்படிங்கிற இந்த இதில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து அதற்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அதிக மதிப்பெண்கள் எடுத்து கட் ஆஃப் போய் கட் ஆஃபில் அதிகமான மதிப்பெண் இருந்தால் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக Anna University கிடைக்கும். ஸோ இதில் இந்த ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கிடைக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து நல்லா படிக்கிறோம் அப்படின்னால் எல்லாருமே சொல்லுவாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் நீங்கள் போய் உள்ளே என்ட்ராயிட்டிங்கனாலே நீங்கள் இன்ஜினியரிங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, அது எப்படியும் நீங்கள் படித்து மேலே வந்துடுவீங்க, அங்கே உள்ளே போயிட்டால் 100% கேம்பஸ் இன்டர்வியூ வேலை கிடச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் 12th படிக்கும்பொழுது எல்லாருக்கும் சொல்லி சொல்லி போதிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதனால் அப்படி 12th முடித்ததுமே Anna University போய் சேர்றவங்க எல்லாருமே பெரிய பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதில் ரொம்ப normal, middle class, lower middle class நிறைய பேர் இருக்கிறாங்க, அண்ட் ஏழைகளும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னால் இப்படி சேரும் பொழுது முழுக்க முழுக்க அந்த படிப்பு செலவு எல்லாமே அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. மற்றபடி மற்ற விஷயங்கள் செலவுகள் மட்டும்தான் இவங்க செலவில் இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகின்றது. ஸோ இதில் என்னென்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இதில் வரக்கூடிய இந்த மாணவ மாணவியர்கள், மாணவிகள் முக்கியமாக சில இடங்களில் பார்த்தீங்கன்னா லோயர் மிடில் கிளாஸாக இருக்காங்க, மிடில் கிளாஸாக இருக்காங்க, இல்லை வந்து ரொம்ப ஏழையாக இருக்கிறாங்க அப்படின்னால் அவர்களுடைய கை செலவுக்காக, அவங்களுடைய ஆடம்பர செலவிற்காக, நான் எல்லாரையுமே சொல்ல, எல்லா மாணவியும் அப்படி கிடையாது, ஒரு சில நபர்கள் இப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பெறுகிறது. இதை பற்றி விசாரிக்கும் பொழுது என்னன்னால், அவங்களுடைய ஆடம்பர செலவுக்காக அவங்க இந்த புதருக்குள்ளேயும் இந்த காட்டுக்குள்ளேயும் இந்த வனத்துக்குள்ளேயும் இந்த செடிகளுக்குள்ளேயும் தொடர்ந்து வெவ்வேறு வெவ்வேறு பசங்க கூட இருக்கிற மாதிரியான விஷயம் நடக்கின்றது அப்படிங்கிறாங்க. பணத்திற்காக அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க, ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்காக அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது எல்லாருக்குமே, அதாவது 7 மணிக்கு மேலே இங்கே எல்லா இடத்துலையுமே ஜோடி ஜோடியாக உட்காந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரிகிறது, செக்யூரிட்டிக்கும் தெரிகிறது அப்படிங்கிறாங்க. இதை கண்டுகொள்வதில்லை மேனேஜ்மெண்ட். ஆனால் ஒரு சில ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதற்காக ஒரு சில மாணவிகள் இந்த மாதிரி எல்லாரு கூடயும் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது அப்படின்னால், இதை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னால் இது நாளைக்கு வந்து அடிதடி சண்டை சச்சரவு வெட்டுக்குத்து கொள்ள அளவுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்கள மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு மேனேஜ்மெண்ட்டு சில ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கிறாங்கன்னு தகவல் சொல்கிறாங்க. என்ன ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நபர்களை லோக்கல் செக்யூரிட்டி, அதாவது அந்த அண்ணா செக்யூரிட்டியை விட்டு அவங்க விரட்டுறது கிடையாது, மேனேஜ்மெண்ட்டும் விரட்டுறது கிடையாது அப்படிங்கிறாங்க. அது இல்லாமல் வெளியே இருந்து ஒரு சில ரவுடித்தனம் பண்ணக்கூடிய ஆட்களை அழைத்து கொண்டு வந்து அவர்கள் மூலியமாக வந்து அதை வந்து அந்த 2 பேர் உட்காந்துருக்காங்கனால் சொல்லிடுவாங்களாம், செக்யூரிட்டி வந்து ரவுண்ட்ஸ் போயிட்டு தான் சார் இருப்பாங்க, பார்த்துட்டு தான் போவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த பெண் இந்த மாதிரி நேற்று இந்த இவங்க கூட இருந்தா இன்றைக்கி இவங்க கூட இருக்கா, மாற்றி மாற்றி இருக்கா அப்படின்னா அந்த பெண் ஒரு மாதிரி அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு வரக்கூடிய அந்த ரவுடி மாதிரி வரக்கூடிய நபர்கள்கிட்ட கண்ணை காமிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னும், இப்படி கண்ணை காமிச்சிட்டு போகிறவனை போய் அந்த பையனை போய் வந்து கொஞ்சம் அகதட்டி கிதட்டி மிரட்டி கிரட்டி பையனையும் பொண்ணையும் அமுச்சு விட்ருவாங்க. முக்கியமாக பொண்ணுக்கிட்ட போக மாட்டாங்க, பையனை அமுச்சு விட்ருவாங்க. ஏன்னா பொண்ணுகிட்ட போய் இதை வந்து பிரச்சனை பண்ணால் அது நாளைக்கு வேறு மாதிரி சண்டையாக வேறு மாதிரி விஷயமா திரும்பிடக்கூடாதுன்றதுக்காக பையனை போய் மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு மிரட்டி கிரட்டி இது பண்ணி பையனை அனுப்பி விட பார்க்குறாங்க. இது மாதிரி அந்த பசங்களை, அதாவது எப்படின்னா அந்த பசங்க விக்டிமைஸ் ஆகிடக்கூடாது இந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட. நல்லா நம்ம பார்க்க வேண்டும் மக்களை, பசங்க விக்டிமைஸ் ஆகக்கூடாது இந்த மாதிரி பொண்ணுக்கிட்ட அப்படிங்கிறதுனால மேனேஜ்மெண்ட்டே வெளியிருந்து ஆளை எடுத்து கொண்டு வந்து ரவுடி மாதிரி கொண்டு எடுத்துகிட்டு வந்து இதை துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பெறுகின்றன. ஸோ இந்த தகவலையும் தயவுசெய்து காவல்துறை சரிபார்க்க வேண்டும் என்று நம்ம தாழ்மையாக கேட்டுக்கிறோம் மக்களை. ஏன்னால் இது ஒரு தகவலாக நமக்கு கிடைக்கிது, நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். ஏன்னால் இந்த வழக்கு இந்த ஒரு விஷயம் ரொம்ப சென்சேஷனலைஸாக போயிட்டுருக்கு, அனைத்து ஊடகமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயமும் இருக்கின்றது அப்படிங்கிறதை பதிவு பண்ண வேண்டியது ஒரு மீடியாவோட கடமை, நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த அடிப்படையிலும் காவல்துறை விசாரித்து பார்த்தார்களேயானால் இதில் இன்னும் சில உண்மைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு கிடை தெரிகிறது. இப்போ இப்படி வரக்கூடிய நபராக கூட Gnyanasekharan இருந்திருக்கலாமோன்ற சந்தேகம் எழுகிறது. ஏனென்றால் முதல் கேள்வி நமக்கு என்ன நினச்சினால், அது எப்படிங்க Anna University Campus அசால்ட்டாக உள்ள நுழைஞ்சிட முடியுமா, ஈஸியாக உள்ளே போயிட முடியுமான்ற கேள்வி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திரு கோவிச்சேரன் சொல்கிறாரு, அவருடைய மனைவி யாரோ இங்கே வந்து டெம்பரரி ஜாப் ஒர்க் பண்ணிருக்கிறதா சொல்கிறாங்க அப்படின்னால், டெம்பரரி ஜாபில் ஒர்க் பண்ணக்கூடிய மனைவி எப்படியுமே 6 மணிக்கு மேலே வீட்டுக்கு போயிட போகிறாங்க. ஏன்னா அந்த கிட்டத்தட்ட 3:30க்கு 4க்குலாம் வந்து காலேஜ் முடிஞ்சிடும். ஸோ டெம்பரரி ஜாப் இருந்தாலும் 6 மணிக்கு மேலே அங்கே இருக்க போகிறது யாருமே கிடையாது. 7:45 மணிக்கு மேலே 8 மணிக்கு மேலே அங்கே Gnyanasekharan மட்டும் உள்ளே வர வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் நம்ம ஃபஸ்ட்டே கேட்டிருந்தோம். இந்த இடத்துல இந்த புதருக்குள்ளே இந்த இடத்துல இப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்றது எப்படி அவனுக்கு தெரியுதுன்னு கேட்டிருந்தோம். ஸோ இந்த கேள்வி எல்லாத்துக்குமான விடையாக நாம் விசாரித்து பார்க்கும்பொழுது இப்படி ஒரு விஷயமும் அங்கே இருக்குதுங்க. ஸோ ஒருவேளை இந்த ஆஸ்பெக்டையும் விசாரித்து பார்த்தா காவல்துறைக்கு வந்து சில துப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் நமக்கு பரிமாறப்படுகின்றன. அதை நாங்கள் முன்வைக்கிறோம் மக்களை. இது ஒன்று. இரண்டாவது, இப்போது நம்ம அருண் ஐபிஎஸ் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதில் எஃப்ஐஆர் அவர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல அந்த சொல்லப்பட்ட வார்த்தை, இன்ஃபேக்ட் நமக்கே தெரியும் மக்களே, எஃப்ஐஆர் அப்படிங்கிறது எப்படி எழுதுவாங்கனால் அந்த அவர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதை அந்த சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே டிட்டோ எழுதுவாங்க. They will not even leave a comma அப்படின்னு சொல்லுவாங்க. கமா கூட மரம் அப்படியே எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க கம்ப்ளைண்ட்டில். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த எஃப்ஐஆர் அவர்மெண்ட்ஸ் நம்ம படிக்க நேர்ந்தது. நம்ம அதை வெளியிடலை, அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸும் பண்ணல. பட் ஒரு பாயிண்ட் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபர், அந்த Gnyanasekharan அப்படிங்கிறவன் அந்த மாணவிக்கிட்ட வந்து தவறான விஷயத்தை பண்ணிவிட்டு, இதே மாதிரி நான் உன்னை வந்து கூப்பிடுவேன், இதே மாதிரி எங்கள் சார் ஒருத்தர் இருக்கார், எங்கள் சார் கூட இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் கேட்டதாக ஒரு வார்த்தை போடப்பட்டிருந்தது. இப்போது நம்ம இதில் இந்த விஷயத்தில் சாருக்கு கால் பண்ணார் பண்ணலை, இதெல்லாமே நம்ம ஓரம் வச்சிடலாம் மக்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு இன்னும் சரியான ஒரு ஆதாரத்தோடு கிடைக்கல. பட் எஃப்ஐஆர் அபர்மெண்ட்ஸில் இந்த ஒரு வார்த்தை இருக்கிறத நம்ம யோசித்து பார்க்கலாம். அப்போது இந்த வார்த்தை சொன்னது யாருனால் பை the மாணவி. ஸோ மாணவி சொல்லியிருக்கிறாங்க, அது அங்கே எஃப்ஐஆர் எழுதப்பட்டிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த சார் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது இந்த இடத்துல. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். இந்த மாதிரி வேலையை செய்வதற்காகத்தான் Gnyanasekharan வந்து உள்ள சகஜம் வந்துட்டு போகிறாராம் அப்படிங்கிற விஷயத்தை காவல்துறை விசாரித்து பார்க்கலாம். இன்னொரு ஆஸ்பெக்டை பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சார் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு ஆஸ்பெக்ட் எடுத்துக்கலாம். ஏன் Gnyanasekharan உள்ளே வரான், உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறான். வீடியோ எடுத்துகிட்டு நான் இந்த வீடியோவை நான் உங்கள் மேனேஜ்மெண்ட்டை காமிச்சிருவேன், உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் காமிச்சிருவேன், உங்கள் டீன்கிட்ட காமிச்சு மிரட்டுறான். அப்போது டீனு, மேனேஜ்மெண்ட்டு, டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு மிரட்டும் பொழுது அவனுக்கு அந்த அளவுக்கு இங்கே உள்ள அந்த நபர்கள்லாம் சகஜமாக தெரிகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு ஃபஸ்ட் டைம் உள்ளே வரான், எதுவுமே தெரியாது உள்ளே வரான் அப்படின்னால் அவனுக்கு இந்த டீனு, மேனேஜ்மெண்ட்டு, பிரின்சிபாலு இதெல்லாம் ஹெச்ஓலாம் தெரியாது, அந்த வார்த்தை தெரிவதற்கே வாய்ப்பு கிடையாது. ஆனால் இது எல்லாமே அவன் சகஜமாக தெரியுது அவனுக்கு, அந்த வார்த்தை சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னால் அப்போது இந்த விஷயத்திற்காகத்தான் உள்ளே வந்திருக்க முடியுமான்றது சந்தேகம் இன்னும் கூடுதலாக வலுக்குது இந்த இடத்துல. அப்போது வந்து சொல்கிறான், வந்து மிரட்டுறான், மிரட்டிட்டு அந்த பெண்ணை வந்து அந்த மாதிரி வந்து அவன் தப்பாக இது பிஹேவ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த வார்த்தையும் சொல்கிறான் அப்படின்னால் அப்போ இந்த சார் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு ஆஸ்பெக்ட் எடுத்துக்கலாம். அந்த சார் அப்படிங்கிறது ஒருவேளை அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபராக கூட இருக்கலாம். இல்லை செகண்டரி பார்ட் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சம்பவம் நம்ம வந்து சுட்டி காட்டுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக்கு Gnyanasekharanுடைய இடத்துல அவனுடைய வீட்டுக்கிட்ட ஒருத்தர் வந்து கார் நிப்பாட்டி வச்சிருக்கார். நிப்பாட்டி வச்சுட்டு அவருடைய குழந்தைய வந்து பக்கத்துக்கு ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் வந்து கூட்டி வர்றதுக்காக வந்து அவர் பேரண்ட் நிப்பாட்டி வச்சிருக்கார். பேரண்ட் ஆக்சுவலாக அவர். அப்போது இந்த காரை பார்த்துட்டு ஏதோ வம்பிழுக்கிறான்.
நார்மலாக பேச்சுவார்த்தை கை கலப்பு வரைக்கும் முட்ட ஆரம்பிக்குது. அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற கோட்டுபுரம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுமே அந்த இடத்துல காவல் ஆய்வாளர் வந்து இவன் யாருன்றதை பார்த்து கொண்டு ஸ்டேஷனில் உட்கார வச்சுறாரு. உட்கார வச்சதுமே ஒரு திமுகவோட ஒரு முக்கிய புள்ளிக்கிட்டேருந்து, ஒரு பிரமுகக்கிட்டேருந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்கிறதாகவும், அந்த ஃபோன் கால் வந்ததுமே இந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாமல் அவனை அனுப்பிச்சிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாச்சு. இது வந்து இன்றைக்கி வெளியாகல, எப்பயோ வந்தது மக்களே. இன்றைக்கி மீண்டும் அந்த தகவல் வந்து வெளியே வந்து உலாவ ஆரம்பிச்சிருக்கு. அப்போது செகண்ட் ஆஸ்பெக்ட் எடுத்துக்கலாம். செகண்ட் ஆஸ்பெக்டில் ஒருவேளை அந்த நபர் ஒரு திமுக பிரமுகராக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. இப்போ என்னன்னால் இந்த இடத்துல ஏன் இன்னொரு விஷயத்துக்கும் இங்கே விட கிடைக்குது பாருங்க. அதாவது எதிர்கட்சிக்காரங்க ஏன் இதில் வந்து பெருசுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயமும் நமக்கு சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம என்ன தோணுச்சுனால், எப்பா எஃப்ஐஆர் போட்டாங்க, அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க கையை காலை உடச்சி விட்டாங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு மேலே ஏன் எதிர்கட்சி இதை வந்து பெருசாக வந்து இது நினைட்டு இருக்காங்க நம்ம தோணுச்சு மக்களே. அதுக்கும் விடை என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அது அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபராக இருந்தாலும் அது சார்ன்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஆஸ்பெக்ட்டும் ஒருவேளை திமுக பிரமுகர் யாராவது இருந்தால் அது சார் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ஆல்பம்னு எடுத்துக்கலாமே, அண்ணா யூனிவர்சிட்டியா திமுக பிரமுகரா அப்படின்னால் let's take in second option, திமுக பிரமுகராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. இப்போது இது எப்படி ஒர்க் ஆகும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு மக்களே. இப்போ திமுகவில் நிச்சயமாக ஒரு விஷயம் என்ன முடிவு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஞானசேகரனுடைய பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணுறோம். வெரிஃபை பண்ணி செக் பண்ணி பார்க்குறோம். செக் பண்ணி பார்க்குறப்போ அவனுடைய பேக்ரவுண்டை பொறுத்தளவுக்கு அவன் மதுராந்தகத்துலேருந்து வந்தவங்க குடும்பம். அவன் குடும்பம் வந்து பஞ்சம் பொழைக்க சென்னைக்கு வந்த ஒரு குடும்பம். அவன் அப்பா காலத்திலே வந்துட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயே நிறைய பேர் மேலே வழக்கு இருக்கிறது, எஃப்ஐஆர் இருக்குது. இவன் சரியாக படிக்கலை. இவனை வந்து பிரியாணி செய்கிறது தான் அவனுடைய முழு நேர வேலையாக வச்சுட்டு இருந்திருக்கான். அதன் அடிப்படையில் பிரியாணி செஞ்சு விற்கிறதுல கடை கடையாக வந்து கடை போட்டு ரோடு கடை போட்டு விற்கிறதுக்கும் ஒரு கட்சியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு பிரியாணி போட்டு சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஞானசேகரனுக்கு இந்த திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சரோ எம்எல்ஏவோ தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு வட்டச்செயலாளர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிற மக்களே, வட்டச்செயலாளர் தெரிஞ்ச வாய்ப்பு இருக்குது, இல்லை செக்ரட்டரி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, மாவட்ட செயலாளர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு மாவட்ட செயலாளர் வட்டச்செயலாளர் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவர்கள் மூலியமாகத்தான் இந்த பிரியாணி ஆர்டர் கிடைக்கும். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னால், அண்ணே நான் பிரியாணி போட்டு தரேனே, எனக்கு ஆர்டர் கொடுங்கண்ணே, எனக்கு காசு கொடுத்துறேனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் இருக்கும். இவன் இந்த அளவுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான். அந்த மாதிரி இந்த கட்சியுடைய ஃபங்க்ஷன்ஸுக்கு அவன் பிரியாணி போட்டு கொடுத்துருக்கான்னு தகவல் கிடைக்கப்பெறுகின்றன. இப்படி பிரியாணி போட்டு கொடுத்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து திரு மாசுவோ இல்லை உதயநிதி ஸ்டாலினோ வரும் பொழுது அண்ணே ஒரு ஃபோட்டோ என்ன அப்படின்னு கேட்டால் ஃபோட்டோ எடுத்து விடுவாங்க. அண்ணா இவன் தான் என் பையனே, பிரியாணி சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்டு என் பையன் தான் பண்ணி சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் கூட ஃபோட்டோ எடுத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் மினிஸ்டர் லெவலில் உள்ளவங்க இவனுக்கு தெரிஞ்சிருப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒன்று. ரெண்டாவது விஷயம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, அந்த தெரிஞ்சிருக்கக்கூடிய இந்த பிரமுகருக்கு எல்லா மனுஷனும் வீக்னஸ் இருக்கும் மக்களே. அந்த அடிப்படையில் அந்த பிரமுகருக்கு ஒருவேளை பெண் வீக்னஸ் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இவர் சாருன்னு சொல்கிற இந்த விஷயம் அவர்மெண்ட்டில் போட்டிருக்கிற விஷயம் கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்க முடியும். ஏன்னா அவர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அந்த சார் அப்படின்னு சொல்லி மீன் பண்ணுறது ஒருவேளை அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள நபராகவும் இருக்கலாம், இல்லை செகண்ட் ஆப்ஷன் திமுக பிரமுகராகவும் இருக்கலாம். ஏனால் இதற்கு கொஞ்சம் மாதத்திற்கு முன்பு இதே மாதிரி கோட்டுப்புறம் காவல் நிலையத்தில் ஒரு சண்டை வழக்கில் சண்டை பிரச்சனை போகும் பொழுது அந்த கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் கூட பதிவாகாமல் ஓடுறதுக்கு ஒருத்தர் ஃபோன் போட்டு சொல்கிறாரு அப்படின்னால் அந்த அளவுக்கு அரசியல்வாதிக்கிட்ட நெருக்கம் பார்க்க முடிய வேண்டும் அப்படின்னால் இந்த வீக்னஸை பிடிச்சியும் சில பேர் போவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல விரும்புகிறோம். ஏன்னால் ஒரு மனுஷனுக்கு எதில் வீக்னஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கார், ஒரு பொண்ணுங்க வீக்னஸ் இருக்குது அப்படின்னால் அந்த பொண்ணுங்க வீக்னஸுக்கு இந்த Gnyanasekar மாதிரி ஆட்கள் தீனி போட்டு அதன் மூலயமா அவங்ககிட்ட க்ளோஸ் ஆகி அதன் மூலயமா சில ஆர்டர்ஸை வாங்கி சம்பாதிக்கலாம், கட்சியில் ஏதாவது பதவியும் கேட்கலாம், பொறுப்பும் கேட்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயம் இருக்கலாம் மக்களே. ஏனென்றால் இந்த அளவுக்கு ஃபோன் போட்டு எஃப்ஐஆர்லாம் நம்ம பையங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாருனால் அப்போ அந்தளவு க்ளோஸ் ஆக என்ன இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது இந்த இடத்துல மக்களே. ஸோ இது ஒரு ஆப்ஷனாக இருக்கிறது. ஏனால் அப்படி ஆப்ஷனாக வச்சுக்கலாமே, இதை வந்து நம்ம வந்து உண்மையினே எடுத்து பார்க்கலாம், ஃபார் ஆர்குமெண்ட் சேக் எடுத்துக்கலாம். அப்படி இருந்ததுனால் இந்த இடத்துல அவன் சொன்ன அந்த விஷயத்திற்கும் அந்த பர்டிகுலர் திமுக இருக்கக்கூடிய அந்த புள்ளியை நீங்கள் எஃப்ஐஆரை சேர்க்க முடியுமான்னு கேட்டால், அப்படி சேர்த்தால் கண்டிப்பாக அக்யூட்டில் ஆகிட்டு போயிடுவான் Gnyanasekharan. ஏனென்றால் இந்த க்ரைமில் எந்த அளவுக்கு அவன் இன்வால்வ்ட் அப்படிங்கிறதை பொறுத்து தான் சார்ஜ் ஷீட் போட முடியும். இப்போது இந்த உதாரணத்துக்கு ஆங்கிள் யோசிச்சு பாருங்கள் மக்களே. அந்த நபருக்கு இவன் ஏதேனும் பெண் சப்ளை போய் செய்திருந்திருக்கலாம், வச்சிருக்கானே வச்சுக்கலாமே, செய்திருந்தாலும் அந்த பிரமுகர் பேரை வச்சுக்கிட்டு இவன் பண்ணக்கூடிய தப்பு எல்லாத்துக்கும் அந்த பிரமுகர் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பிரமுகரை ஒருவேளை இவன் சொல்லியிருக்கலாம். ஏன்னா 24ஆம் தேதி இரவு விசாரணை பண்ண கூட்டு போகிறாங்க. கூட்டு போகும் பொழுது இவனையும் விசாரணை பண்ணுறாங்க. ஏன்னா மெயின் என்ட்ரன்ஸ் சொல்லி அவன் உள்ளே போகிறான், வெளியே வரான், கூட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ எதுவுமே இல்லை அப்படின்னு தெரியுது. ஃபஸ்ட்டு வந்து எதுவுமே கிடைக்கல, போயிடுறாங்க. அடுத்தது இவன் Gnyanasekharan தம்பியும் வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. அந்த குடும்பத்தில் அவனையும் விசாரிக்கும் பொழுது தான் தம்பி என்ன சொல்லியிருக்கிறான்னு சொல்லி தகவல் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா, சார் அவன் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது சார், ஏன்னா அவன் இந்த நபர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பான், இந்த இந்த லிங்க்கெல்லாம் அவனுக்கு அந்த நபருக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் கிடைக்கப்பெறுகின்றன. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒருவேளை திமுக பிரமுகருக்கு இவன் பெண் சப்ளை செய்கிறானா தனசேகர் அப்படிங்கிற தெரியல மக்களே, அது இருக்கலாம். நமக்கு என்னென்னா இந்த விஷயத்தை டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த விஷயம் தோன்றுகிறது, நம்ம வந்து முன்வைக்கிறோம் அந்த இடத்துல. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் அந்த நபரை இந்த எஃப்ஐஆரில் சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் சேர்க்க வாய்ப்பில்லை. ஏனால் இந்த பர்டிகுலர் மாணவியை இவன் செய்தது தான் கிரைம். இந்த கிரைம்குள்ள அந்த நபரை உள்ளே கொண்டு வருவது அப்படிங்கிறது ஒருவேளை அந்த நபருக்கிட்ட இந்த பொண்ணை அதாவது அனுப்பியிருந்து அப்படி அவர் வந்து வற்புறுத்தி இந்த பொண்ணை தப்பு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அது கிரைமாக சேர்க்க முடியும். இப்போதைக்கு இதில் கிரைமாக சேர்ப்பதற்கு அப்படிங்கிறது வாய்ப்பில்லை மக்களே. இப்போ ஏன் எதிர்கட்சிக்காரங்க இதை பெருசாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சார் அப்படிங்கிற வார்த்தை எஃப்ஐஆர் அவர்மெண்ட்ஸாக இருக்கிறது. ஸோ அந்த சார் அப்படிங்கிற வார்த்தை ஒருவேளை திமுக பிரமுகர் ஏதோ ஒரு பிரமுகராக இருக்குது அப்படின்னால் அதை வைத்துக்கொண்டு இவர்கள் அரசியல் செய்வதற்கு இதை கூறலாம். இல்லை என்றால் வேறு ஆப்ஷனே கிடையாது மக்களே. ஏனால் வந்து ஒரு போலீஸ்காரராக அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும், இது வந்து வேறு யாருமே இதில் இல்லை, யாருமே வந்து இன்வால்வாக இல்லை அப்படின்னால் எஃப்ஐஆர் போட்டாச்சு, அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிறது தெரியும். அதற்கு மேலே அவர் மனசில் இருக்கக்கூடிய சார் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறது இங்கே ஒரு பெருசான விஷயமாக அனைத்து எதிர்கட்சியும் பார்க்கிறார்கள். இப்போது இதில் எல்லா மனுஷனுக்கும் இருக்கிற சில வீக்னஸ் இருக்கும். அதேமாதிரி அந்த பிரமுகருக்கு பொன் வீக்னஸ் இருக்குனால் அந்த பெண் வீக்னஸை பயன்படுத்தி கொண்டு இவன் ஒரு கிரைம் பண்ணியிருக்கான் அப்படின்னால் அந்த இடத்துல ஒருவேளை நான் இதை வந்து தி ப்ரிசம்ஷன் மக்களை, இந்த 24ஆம் தேதிக்கு அப்புறம் 25 25th அன்றைக்கி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும் பொழுது அந்த பிரமுகர் சொல்லியிருப்பான். சொன்ன உடனே அந்த பிரமுகரை கூட அழைத்திருப்பார் காவல் நிலையத்திற்கு. அழைச்சி பிரமுகர் சொல்லியிருப்பார், சார் இவன் பண்ணுற கிரைம்க்கெலாம் இன்வால்மெண்ட் கிடையாது, என்னை தயவுசெய்து நம்பி அப்படி நினச்சிடாதீங்க, இவன் என் பேரை சொல்லி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிறேன், நீ என்ன வேணா பண்ண சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால் கூட அவங்க வழுக்கி விழுந்திருப்பான் பாத்ரூமில் Gnyanasekharan. ஏன்னா மக்களே, அரசியல் நம்ம இருக்கும் பொழுது நம்ம பேரை சொல்லி வெளியே ஒருத்தர் என்னென்ன க்ரைம் பண்ணுறான் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே அவன் வரும்போது நமக்கு தெரியாது. ஏன்னால் உள்ளே வரும்போது இப்போ உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்கள் மக்களே, இப்போ அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா ஆருத்ரா கோல்டு அவங்க அந்த ஓனர் கூட வந்து ஃபோட்டோ எடுத்திருந்தார். அப்போ எல்லா திமுக எல்லாரும் பேசினாங்க, அண்ணாமலை தான் வந்து இந்த ஆருத்ராக்கு ரொம்ப லாய்டுன்னு பேசினாங்க. But he may be an acquaintance, அந்த பிஜேபிக்கு ஃபண்டு கொடுத்துருக்கலாம், ஃபோட்டோ எடுத்திருக்கலாம். ஸோ இது வந்து எல்லா கட்சியிலையும் உள்ள பெரும் பிரச்சனை தான். ஸோ இந்த கட்சியோடைய பெரிய பெரிய மினிஸ்டர் லெவலில் உள்ளவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதுனால அவங்க இன்வால்வ்னு சொல்கிறது வந்து அபத்தமான விஷயம். ஆனால் இந்த சார் சொன்னக்கூடிய வார்த்தை திமுக பிரமுகராக இருந்தாலும் கூட இந்த வழக்கில் அவரை குற்றவாளியாக சேர்ப்பது அப்படிங்கிறது வாய்ப்புகள் மிக மிக குறைவு. சேர்த்துட்டாங்க போலீஸ் அப்படின்னால் இவன் அக்யூட்டில் ஆகிடுவான். ஏன்னா என்ன சொல்லுவாங்க ட்ரையல் அப்படின்னால், எந்த விதத்தில் அந்த சம்பந்தப்பட்ட திமுக புள்ளி இந்த வழக்கோடைய கிரைம் இன்வால்வ்னு பார்ப்பாங்க.
அப்போ கிரைமில் இன்வால்வ்டே இல்லாமல் இவர் சேர்த்துருக்காங்க அப்படின்னால் அப்போ காவல்துறையுடைய விசாரணை சரியாக பண்ணப்படவே இல்லை அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்ஸை வச்சு ரெண்டு பேரும் அக்விட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த திமுக பிரமுகர் புள்ளியை வந்து இங்கே சேர்க்காமல் இருப்பது தான் சிறந்த விஷயமாக காவல்துறை பார்க்கும். அதை பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கிரைம் இன்வால்வ் கிடையாது அவர், இவன் பண்ண கிரைம் ஆக்சுவலாக இது மக்கள். ஸோ இதுதான் எதிர்கட்சிகள் வந்து இந்த வழக்கை பிடித்து இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இதை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா அந்த நபர் புள்ளி யாரும் வெளியே வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னால் அதை வைத்து அரசியல் பண்ணுவதற்கு வசதியாக இருக்குன்னு பார்க்குறாங்க. அது மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பாஷ் கமிட்டி மேட்டர்ஸ். இப்போது பாஷ் கமிட்டியை பொறுத்தளவுக்கு திரு அருண் ஐபிஎஸ் சொல்கிறாரு, இது மாதிரி பாஷ் கமிட்டியின் மூலியமாக அந்த பொண்ணு அங்கே போய் புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் அந்த பெண் 100க்கு ஃபோன் பண்ணி வந்தாங்கன்னு ஒரு தகவல் சொன்னார் அருண் ஐபிஎஸ் அவர்கள். இன்றைக்கி வந்து கோவிச்சேரன் அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டியில் விசாரித்தோம், பாஷ் கமிட்டிக்குள்ளே கம்ப்ளைண்ட்டே போகலையாமா, இப்படி போயிருந்தால் நாங்கள் விசாரிச்சிருப்போம்னு சொல்கிறாங்க அப்படின்னு வார்த்தை சொல்கிறாரு. ஸோ இப்போ இந்த பாஷ் கமிட்டிக்குள்ளே இந்த கம்ப்ளைண்ட்டே போகலை அப்படிங்கிறது போச்சா போலையா அப்படிங்கிறதை தாண்டி மக்களே, இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே ஏன் பாஷ் கமிட்டி இந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் யோசிக்கும் பொழுது என்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் சேகரித்த தகவலை வந்து ஒப்பிட்டு பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி புதர்களில் ஈவினிங் 7 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த மாதிரி ஜோடி ஜோடி உட்காந்துட்டு தான் இருப்பாங்க, இது எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தையும், இதற்குள்ள ஒரு சில பெண்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க, அவர்கள்கிட்டேருந்து பசங்களை வந்து காப்பாற்றுவதற்காக நாங்கள் சில விஷயம் பண்ணிகிட்ருக்கோம், இது மேனேஜ்மெண்ட்டில் வேறு வழி இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம்லாம் உள்ளே தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன் மக்களே. அப்படி தெரிஞ்சதன் காரணமாக கூட பாஷ் கமிட்டி இந்த விஷயத்தை பெரிதாக கண்டு கொள்ளவில்லையா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கின்றது மக்களே. ஸோ இது எல்லாமே அந்த கோர்ட் ஆஃப் லா அப்படிங்கிறதை பார்த்துக்கும் பொழுது இது எல்லாத்தையும் அங்கே வந்து எடுத்துரைப்பார்களா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இது எடுத்துரைக்க முடியுமான்றதையும் பார்க்க வேண்டும். ஏன்னால் அந்த விக்டிம் பேஸ்டான ஒரு கேஸ் இது அப்படிங்கிறதுனால இப்போ நான் அந்த பொண்ணை இந்த விக்டிமாக இல்லை அக்யூஸ்டாக பேச விரும்பல, அது வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து முடிவு தெரிய வரும். பட் இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கோர்ட்டில் முன்வைப்பார்களா அப்படின்னு நம்ம தெரியல மக்களே. இதை முன்வைத்தால் இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிற விஷயத்தை அங்கே இந்த மாதிரி செல்லக்கூடிய மாணவிகளுக்கும் கொடுக்கப்பட வேண்டும், எராடிகேட் பண்ணப்பட வேண்டும். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி நாளைக்கு முடிகிற விஷயம் கிடையாது. ஒரு ஆடம்பரத்திற்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி விஷயத்தை செய்யும் பொழுது அது வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அவங்கள பாதிப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இதில் பாதிப்படைகிறது அந்த பெண்கள் மட்டும் இல்லை. ஏன்னா பெண்கள் இப்போ இன்னொரு விஷயம் பார்க்கலாம், இப்போ பெண்கள் தப்பு பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் சட்டப்படி கிடையாது.
இப்போது அந்த மாதிரி மாணவிகள் அந்த மாதிரி செய்யறதுன்ற தப்பான்னு கேட்டால் சட்டப்படி கிடையாது. ஏன்னா சட்டப்படி பார்த்தீங்கன்னா தன் பெண் அவள் உடம்புக்கு அவள் தான் உரிமையாளி. அப்போது அவள் உடம்பையோ இல்லை ஏதாவது மற்ற விஷயங்களையோ மற்றவங்க அவள் செய்கிறான்னா அவள் விருப்பப்பட்டு பண்ணால் அது தப்பே கிடையாது. இதே அந்த பொண்ணு ஒரு டான் மாதிரி இருந்துக்கிட்டு இன்னொரு 10 பொண்ணை இயக்கிக்கிட்டு இருந்தால் then that becomes brothel, அது தப்பு, சட்டப்படி தப்பு. ஸோ இது சட்டப்படி தப்பு இல்லை, இதை ஒன்றும் செய்ய முடியாதுன்றதுனால கூட மேனேஜ்மெண்ட்ல இருந்து பையனை காப்பாற்றுகிறார்கள். ஏன்னால் அந்த பையன் இதில் விக்டிமைஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு காப்பாற்றுக்க கூட இருக்கலாம். ஸோ இந்த விஷயம் அந்த பசங்களுக்கும் ஆபத்து ஏற்படுத்தும், பல விஷயங்கள் ஆபத்து ஏற்படுத்தும், உளவியல் ரீதியாக வந்து அது ஒரு தப்பு பிரச்சனை ஏற்படுத்தும்ன்றதையும் இங்கே பார்க்க வேண்டும் மக்களே. ஸோ இந்த மாதிரி விஷயமும் இங்கே இருக்கின்றன. இது வந்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பல கல்லூரிகளில் இந்த மாதிரி நடக்குதுன்னு ஒரு சில தகவல்லாம் அப்போ வெளியே வரும், கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்ஃபேக்ட் அந்த நிர்மலா தேவின்ற ப்ரொஃபஸர் கூட சொன்னப்போ கோர்ட்டு சொல்லியிருக்காங்களாமா, சார் எல்லா பெண்ணும் மேஜர்ஸ், யாரும் மைனர் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து மேஜரான பொண்ணுங்களை இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, உனக்கு விருப்பமாக நான் கேட்குறேன், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நான் விட்டுட்டு போயிடுறேன். அப்போ ஏன் என்ன நீங்கள் அரெஸ்ட் பண்ணின்னு கேட்டிருக்காங்க அவங்க தரப்பு அட்வொகேட். அப்போ கோர்ட் சொல்லியிருக்காங்க, இல்லைங்க இது வந்து நீங்கள் கேட்டது இல்லை நீங்கள் பண்ணது இல்லைன்னா வந்து தப்பு ரைட்டுன்னு பேசுங்க இடம் கிடையாது, உங்கள் profession professor profession. So as a ப்ரொஃபஸராக நீங்கள் இதை பண்ணுறது எத்திக்கலி அண்ட் மாரலி ராங் அப்படின்னு சொல்லிட்டு கன்விக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த கன்விக்ஷன் வந்து ஹைகோர்ட்டுக்கு போனால் உடைவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது, நிர்மலாதேவி கன்விக்ஷன்ஸ். ஸோ இந்த இடத்துல என்னென்னா இதே தான் கதை. இப்போ இவங்க எல்லாரும் மேஜர், இவங்க பண்ணுறது எல்லாமே தப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்ட முடியாது. நம்ம பார்த்துருப்போம் மக்கள், NIT திருச்சியில் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு, நாம் அதை சுட்டி காட்டி போட்டிருந்தோம், விசாரித்து போட்டிருந்தோம். அது அந்த ஒரு பொண்ணு வந்து அவங்க ஹாஸ்டல் ரூமில் இருக்கிறாங்க, ரவுட்டர்ஸ் வந்து பொருத்த வரக்கூடிய ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து மாஸ்டர்பேட் பண்ணி அங்கே ஸ்பெர்ம் வந்து கீழே போட்டு விட்டு போயிட்டான் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. இந்த பிரச்சனை வந்தப்போது அந்த வார்டன் கிட்ட போய் சொன்னப்போ வார்டன் சொன்னாங்களாமா, நீ ட்ரெஸ்ஸை ஒழுங்காக போட மாட்டே, நீ ஏன் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கிற, ஒருத்தன் வரான் இல்லை, நீ ஏன் பேண்ட் போடாமல் வந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த வார்டன் சொன்னாங்க. இதற்கு எல்லாம் கொடி பிடிச்சிட்டாங்க வெளியே உட்காந்துக்கிட்டு, எங்கள் ட்ரெஸ் எப்படி அவங்க வந்து தப்பாக சொல்லலாம், என் உடை எப்படி தப்பாக சொல்லலாம், இப்போ நாங்கள் தப்பாக இருக்கோமான்னு சொல்லிட்டு கொடி பிடிச்சிட்டாங்க. சரி, கொடி பிடிச்சி போராடுறாங்கன்னு பார்த்தா அந்த போராட்டத்துலையும் பார்த்து ஜோடியாக உட்காந்துருக்காங்க. ஸோ கப்பல் கப்பலாக உட்காந்து போராடிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த கப்பல் கப்பலாக உட்காந்து போராடிட்டு இருக்கிறது அப்படிங்கிற சுட்டி காமிச்சு வார்டன்கள் சொன்னாங்க அந்த சமயத்தில். அதற்கும் திரும்ப போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் அதுக்கப்புறம் வார்டன்லாம் வந்து சமாதானப்படுத்தப்பட்டு மக்கள் அந்த பசங்களை சமாதானப்படுத்தி திரு வருண் IPS அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப போராடி சால்வ் பண்ணார். சரினா இந்த ஜென்ரேஷன் பீப்புள் கிட்ட நீ இதை பண்ணுறது தப்பு அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அதை கொடி பிடிச்சி உட்காந்துட போகிறாங்க அப்படிங்கிற பயமும் இப்பொழுது இருக்கின்றது. மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் ஆசிரியர் சைடில் இருக்கின்றது. ஸோ டீச்சர் சைட்லேயும் ப்ரொஃபஸர் சைட்லேயும் இதை வந்து சுட்டி காட்ட அவங்க விரும்பவில்லை. அவங்க சுட்டி காமிச்சா தங்களுக்கு பிரச்சனை வந்துருமோன்ற பயத்திலையும் அவங்க இருக்கிறார்கள். ஸோ அதனால தான் வெளியிருந்து ஒரு ரவுடி மாதிரி ஆளை கூட்டிகிட்டு வந்து அந்த செக்யூரிட்டி மூலிமா கண்ணை காமிச்சு விட்டு இந்தந்த நபர்களை நீங்கள் வந்து பாருங்கள், அந்த பையனை துரத்தி விடுங்கன்னு சொல்கிறது. இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும் மக்களே, இதில் Gnyanasekharan பண்ணது மிகப்பெரிய தவறு. அது Gnyanasekharan இந்த மாதிரி விஷயத்தை இறங்கிக்கவே கூடாது. அந்த பொண்ணு தப்புன்னு நான் சொல்ல வரல, அது விசாரணை பண்ணி பார்க்கட்டும் காவல்துறை. Gnyanasekharan இந்த மாதிரி தொழிலுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு உள்ளே வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னால் அது தவறு. ஏனால் அவன் அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்திருக்கிறான் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. அவனுக்கு வேட்டு அடிச்சு கொண்டு இப்போ பார்த்துருப்பான். செகண்ட் பாயிண்ட்டு, ஒருவேளை இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து ஒருவேளை இந்த புகார் கொடுத்த பெண் அப்படிப்பட்ட பெண்ணாக இல்லாமல் இருக்கணும்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து இதை வந்து இந்தாங்களே பார்க்கலாம் மக்கள். அந்த பொண்ணை விக்டிமாவே தான் பார்க்கணும். இப்போ நம்ம விக்டிமாவே பார்த்து அந்த பொண்ணை தவறாக நடந்துட்டுருக்கிறான் இவன் அப்படின்னால் அது தவறு. ஸோ இது அந்த பொண்ணுடைய விருப்பத்தோடு பண்ணியிருந்தானா பிரச்சனை கிடையாது. அந்த பொண்ணு விருப்பத்தை மீறி பண்ணுறது அப்படிங்கிறதும் அந்த பொண்ணை வந்து வீடியோ எடுத்திருக்கு, பிளாக்மெயில் பண்ணுறா பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய தவறு. ஸோ இதற்காக அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது மக்களே. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதை கொஞ்சம் அரசும் காவல்துறையும் சட்டமும் நீதிமன்றமும் கொஞ்சம் பார்த்து இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாவது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்து இதை ரெக்டிஃபை பண்ணாங்கன்னால் பிற்காலங்களில் இங்கே இந்த இதில் சம்மந்தப்பட்ட மாணவ மாணவிகள் வாழ்க்கையில் கில்ட்லாம் வாழ முடியுன்றதை பார்க்க முடிகின்றது மக்கள் நினைக்கின்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.